இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் சார்பாக TANCAR 2025 எனும் மருத்துவ கருத்தரங்கு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழக அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டு மருத்துவத்துறை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பானது தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் சார்பில் பிக்கி TANCAR 2025 எனும் மருத்துவ கருத்தரங்கை கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடத்தியது. பிக்கி தமிழக மருத்துவக் குழுவின் கன்வீனரும் ஜெம் மருத்துவமனை குழுமத்தின் இணை நிர்வாக இயக்குநருமான டாக்டர் பிரவீன் ராஜ் வரவேற்புரையாற்றினார். இந்த கருத்தரங்கத்தில் முன்னணி மருத்துவமனைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட மருத்துவத்துறையின் நிர்வாகத்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், மருத்துவ காப்பீட்டுத் துறையினர், மருத்துவ உபகரணங்கள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள், ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினர், மருந்துகள் உற்பத்தி நிறுவன பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து சமகால மருத்துவ தொழில்நுட்பத்தை தழுவுதல், மருத்துவ செயல்முறை மற்றும் விளைவுகளை மேம்படுத்துதல், மருத்துவ காப்பீடு இயக்கத்தில் மாறிவரும் முறைகள், மருத்துவத்துறையில் மனித வளத்தை திறம்பட மேலாண்மை செய்தல், தெரியப்படுத்த திறன் கொண்ட பணிகளை கண்டறிதல் போன்ற முக்கிய தலைப்புகளில் குழுவாக விவாதிக்கப்பட்டது. நிகழ்வின் ஒரு பகுதியாக மருத்துவத்துறையில் பல்வேறு பிரிவுகளில் சாதனை செய்தோரை கௌரவிக்கும் விதமாக TANCAR மருத்துவ விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் விருதுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா, பிக்கி தமிழக மருத்துவத்துறை மாநில கவுன்சில் தலைவர் டாக்டர் GSK Velu, இணைத் தலைவர் பூபேஷ் நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து டாக்டர் GSK Velu, FICCI Tamil Nadu state கவுன்சிலோட chairman. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் இந்த ஃபிக்கி TANCAR அப்படிங்கிற ஒரு 15வது எடிஷன் இங்கே வந்து கோயம்புத்தூரில் நடத்தியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் வந்து வருஷம் வருஷம் வந்து நிறையா ஒரு டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த காலத்தில் வந்து from opinion based medicine to evidence based medicine to today personalised medicine நிறையா டெவலப்மெண்ட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கண்ட்ரியில் வந்து இந்த ஒரு மருத்துவத்துறையில் வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கிறத வந்து உங்கள் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ணணும். இப்போ இந்த தீமே இன்றைக்கி வந்து thinking of tomorrow today itself அப்படின்னா நாளைக்கு என்ன பண்ண முடியும், நாளைய மருத்துவத்துக்கு இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிறதுக்காக ஒரு மருத்துவ அரங்கம் மாதிரி பண்ணி இன்றைக்கி முழுவதும் இந்த எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்கோம். அது டாக்டர் பிரவீன் ராஜ் இங்கே இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த ஜெம் ஹாஸ்பிட்டலோட மேனேஜிங் டைரக்டர். அவர் தான் இதோட எங்களோட ஃபிக்கியோட ஹெல்த் கேர் கன்வீனர். அவரோட தலைமையில் இந்த கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. இந்த கான்ஃபரன்ஸில் என்ன நடந்ததுன்றதை பற்றி டாக்டர் பிரவீன்ராஜ் சொல்லுவாங்க.
வணக்கம், நான் டாக்டர் பிரவீன் ராஜ், ஃபிக்கி தமிழ்நாடோட ஹெல்த் கேர் கன்வீனர் மற்றும் joint managing director of GEM hospital. Doctor Velu அவர்கள் சொன்ன மாதிரி ஃபிக்கி அப்படிங்கிறது வந்து Federation of Indian Chambers of Commerce and இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறது. அதாவது இண்டஸ்ட்ரியல் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு அசோசியேஷன். அதில் ஹெல்த் கேர்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்படி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு, ஏன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலும் அவங்களால முடிஞ்ச சேவையை அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் ஒன்றிணைந்து நமக்கு காமனஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி அட்ரஸ் பண்ண போகிறோம், இல்லை நியூவர் டெக்னாலஜிஸ் வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி பேஷண்ட் கேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே டெக்னாலஜி ட்ரிவனாக போயிட்டு இருக்கு. இப்போ நியூ டெக்னாலஜி எப்படி அடாப்ட் பண்ண போகிறோம், ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் எப்படி விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம், ஷேரிங் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த TANCAR அப்படின்ற பிளாட்ஃபார்ம். டாக்டர் GSK Velu அவர்களே 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரோட பிரெயின் சைல்டாக ஆரம்பிச்சது. ஜென்ரலாக வருடந்தோறும் அது சென்னையில் தான் நடக்கும். பட் அவர் கோயம்புத்தூர்னு எடுத்தீங்கன்னா ஹெல்த் கேரில் கோயம்புத்தூர்ன்றது ஹெல்த் கேர் மேப் ஆஃப் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்டினேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்பெஷலைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி பேஸ்ட் மருத்துவமனைகள் கோயம்புத்தூரில் தான் மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பல ஊர்ல இருந்தும் கோயம்புத்தூர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பல நம்ம ஹெல்த் கேர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் என்ன பண்ணுதுன்னா, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸை ஒன்றிணைந்து ஒவ்வொருத்தரும் அவங்க பண்ணிட்டு இருக்க அந்த பெஸ்ட் ப்ராக்டிசஸை ஷேர் பண்ணிக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக அமையுது. அப்படின்றப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர்றப்ப, ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் லேர்ன் பண்றப்ப ஓவராலாக அந்த கம்யூனிட்டி, அதாவது இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் சார்ந்து இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ், இந்த கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் சேர்ந்து பெனிஃபிட் ஆக முடியும். ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம ஓடுனாதான் அந்த சிட்டி வளர முடியும். அந்த காரணத்தினாலேயே ரெகுலராக சென்னையில் நடக்கக்கூடிய TANCARஐ இங்கே கோயம்புத்தூர்ல இன்னைக்கு நடத்தியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேஷண்ட் டெலிவரியில் ஆகட்டும், பேஷண்ட் ப்ரோட்டோகால்ஸ் ஆகட்டும், இன்னைக்கு நிறைய விஷயம் infection control, pathways, patient safety, remote monitoring அப்படின்னு ஹெல்த் கேர் டெக்னாலஜிஸ் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. அது என்ன மாதிரி டெக்னாலஜிஸ் வந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் என்ன மாதிரி டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது யார் யாருக்கு எங்கெங்க பெனிஃபிஷியலாக இருக்கு அப்படின்றத பற்றி பேசணும். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது மற்ற இண்டஸ்ட்ரியில் மட்டும் கிடையாது, ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய லெவலில் வந்துகிட்டு இருக்கு. அது ஹெல்த் கேர் நாம் எப்படி கொண்டுட்டு வர முடியும், அதனால நம்ம பேஷண்ட்ஸுக்கு என்ன பெனிஃபிட் கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் எப்படி ஒரு குவாலிட்டி ஆஃப் மேன் பவர், ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு டாக்டர் மட்டுமே ஒரு சரியான மருத்துவத்தை கொடுத்துட முடியாது. அதுக்கான paramedicals, nursing staff, administrative staffs, இந்த ஸ்டாஃப் ட்ரைனிங் எப்படி கொண்டு வர போகிறோம், ஸ்டாஃப்ஸ் எப்படி ஒன்றிணைக்க போகிறோம், அவங்களுக்கு தேவையான குவாலிட்டி ட்ரைனிங் நம்ம என்ன மாதிரி கொடுக்க வேண்டி இருக்கு அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு, இப்படி பல வகையான டிஸ்கஷன்ஸை இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம். கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், இந்த பக்கம் திருச்சூர் வரைக்கும் இருந்து கிட்டத்தட்ட 250 டெலிகேட்ஸ் இன்னைக்கு இந்த கான்ஃபரன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சு. டாக்டர் மதிவேந்தன் அவர்கள், அவரே ஒரு டாக்டர் தான், Minister for Adi Dravidar and Tribal Welfare Minister, அவர் தான் அதுக்கு தலைமை தாங்கியிருந்தார். நிறைய ஸ்பீக்கர்ஸ் சென்னையிலிருந்து, பெங்களூர்லேருந்து, டெல்லியிலிருந்து இதுக்கான ஸ்பீக்கர்ஸ் அவங்களோட நாலேஜை ஷேர் பண்ணிக்க வந்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் செஷனாக இருந்துச்சு. எல்லா டெலிகேட்ஸுமே வெரி ஹாப்பி. இந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப புதுசாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது வருடாந்தோறும் கோயம்புத்தூரில் நடத்துறதுக்கான பிளானும் பண்ணிட்டு இருக்கோம்.